بسم الله الرحمن الرحيم. وأصاب رسول الله صلى الله عليه وسلم غنيمة عظيمة فإذا فيها سيف فأخذته فأتيت به الرسول صلى الله عليه وسلم فقلت نفلني هذا السيف فأنا من قد علمت حاله. فقال ردوه من حيث أخذته. فانطلقت حتى إذا أردت أن ألقيه في القبر. الحديث. சஅது பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு போர்க்களத்திலே கனிமத்தன் அதீமத்தன், அதிகமான கனிமத்து பொருள்கள் கிடைத்தது. அதிலே ஒரு அற்புதமான வாள் ஒன்று இருந்தது. அந்த வாளை நான் எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டேன், நஃபில்னி ஹாதா ஸைஃப, இந்த வாளை தாங்கள் எனக்கு அன்பளிப்பாக வழங்க வேண்டும் என்று கேட்டேன். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ருத்தூஹு மின் ஹைத்து அஹதத்துஹு, அந்த வாளை எந்த இடத்தில் எடுத்தீர்களோ அங்கேயே அதை வைத்து விடுங்கள் அப்படின்னு சொன்னார். ஃபன்தலக்து, நான் எடுத்த இடத்தில் வைப்பதற்காக செல்லும் பொழுது என் மனம் நான் என் மனம் நாடுகின்றது, அன்முல்கிய ஃபில் கப்ரி லி அமதனி நஃப்சி, என்னுடைய நஃப்சி எனக்கு சொன்னது, என்னுடைய ஆத்மா சொன்னது, அது ஏன் வைக்க வேண்டும், நீ அதை எடுத்து திருப்பி ஒருக்கா நபியிடத்திலே போய் கேட்டுப்பார் என்று என் மனம் இடித்துரைத்தது. எனவே நான் நபியிடத்திலே மீண்டும் சென்று இதை நான் கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே, இதை எனக்கு தாங்கள் அன்பளிப்பாக வழங்கிவிடுங்கள் என்று கேட்டேன். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ருத்தூஹு மின் ஹைத்து அகதத்துஹு, கடுமையான ஒரு கோபத்துடன் சொன்னார்கள், எடுத்த இடத்தில் அந்த வாளை வைத்து விடுங்கள் என்று வேகமாக சொல்லவும் நான் அந்த வாளை அங்கே வைத்து விட்டேன். இது சஅது பின் அபீ வக்காஸ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம்ல நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஅது பின் அபீ வக்காஸ் அவருடைய அந்த சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். இதற்கு முந்தைய அவர்கள் சம்பந்தமாக சில குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கியது. முதலிலே தன்னுடைய தாயார் ஈமான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்காகவே அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொன்னார்கள், என் தாயார் இன்னும் இஸ்லாத்திற்கு வரவில்லை என்று. அது சம்பந்தமாக ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கினான், வவசைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா என்று. அடுத்து இன்னொரு வசனத்தை அல்லாஹ் இறக்கிட்டான் இவர்கள் சம்பந்தமாகவே. அந்த நிகழ்வை தான் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். இந்த மாதிரி ஒரு போர்க்களத்துல ஒரு பெரிய நிறைய கனிமத்து பொருள் இருந்துச்சு. அந்த கனிமத்து பொருளை அதுல ஒரு வாள் ஒண்ணு, அற்புதமான ஒரு வாள் இருந்துச்சு. அந்த வாளை எடுத்து எடுத்து நான் என்ன செய்தேன், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அனுமதி கேட்டேன், இது எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வச்சிருங்க அப்படின்னு.
அப்போ அவர் மனசு சொல்லுது, இது நமக்கு அவசியமா தேவைப்படுது, ஏன் ரசூல்லா வைக்க சொல்றாங்க, திருப்பி ஒரு அனுமதி கேட்போம் என்று போகும்பொழுது ரசூல்லா கடுமையாக சத்தம் இடுகின்றார்கள். பருத்தூகு, அதை எங்க எடுத்தீங்களோ அங்கேயே வச்சிருங்க, அதை எடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா சஅது பின் அபீ வக்காஸ் அவங்க மக்காவை சார்ந்தவர்கள் தான், அவர் ஒரு பெரிய மிகப்பெரிய சஹாபி. அப்ப இவங்க சொன்ன உடனே சரின்னு அதை வச்சிடறாங்க. இப்ப நம்மளா இருந்தா என்ன செய்வோம், ஏதாவது ஒரு மனசுல காழ்ப்புணர்ச்சி வரும். ஏன் அதே ஒரு என்ன இது தனக்கு வச்சுக்கிற போறாரோ, தனக்கு வச்சுக்கிற வாரம் வைத்துக் கொண்டால் கொள்வார் போல தெரியுது அப்படி எல்லாம் நாம் நினைப்போம். ஆனா சஹாபாக்களுக்கு அந்த எண்ணம் எதுவுமே கொஞ்சம் கூட வரல. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே அப்படியே வச்சிடறாங்க. வச்சதுக்கு பின்னாடி அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி அதுக்கு ஒரு தீர்வு சொல்லிக்கிட்டான். எஸ் அலூன கனில் அன்பால், இப்ப கனிமத்து பொருள் வந்தால் அது என்ன செய்யணும் என்று இதுவரைக்கும் சட்டம் இல்லை. அவங்க என்ன செய்யறாங்க, ஆள் ஆளுக்கு ரசூலா எடுத்து கொடுப்பாங்க, இதை நீ வச்சுக்க, இதை நீ வச்சுக்க, இதை வச்சுக்க என்று பங்கு வைத்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு பின்பு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி, நபியை நீங்கள் உன்னிடத்தில் கேட்பார்கள், இந்த கனிமத்து பொருளை என்ன செய்வது என்று ஒரு இடத்துல கேட்பார்கள். நிறைய வந்திருக்குதே, இது என்ன செய்ய வேண்டும்? குலில் அன்பால் ஒரு ரசூல், குலில் அன்பால் இல்லாஹி ஒரு ரசூல். நபியை நீங்க சொல்லுங்க, இதுல அஞ்சுல ஒரு பகுதி வந்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சொந்தமானது அப்படின்னு ஒதுக்கிட்டாங்க. அதற்கடுத்து மீதம் இருக்கக்கூடிய பொருள்களை மற்றவர்களுக்கு, அந்த போர்க்களத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு அதை பங்கிட்டு கொடுத்து விடுங்கள் சொல்லிவிட்டு இந்த அடுத்த வசனத்தை தொடரும் பொழுது, அத்தீஉல்லாஹ வ ரசூல இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையான முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வழிபடுங்கள். அப்ப சுய, அதாவது அவனுடைய சுய மனோ இச்சைகள் எதை விரும்புதோ அதெல்லாம் அங்க கிடையாது, அதை அப்படியே ஓரமா தூக்கி வச்சிருவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, உலக விஷயமாக இருந்தாலும் சரி, மார்க்க விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கட்டுப்படக்கூடியவர்கள் அதான் நபிய சஹாபாக்கள். ஆகையினால் தான் அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கின்றது, மதிக்க வேண்டியிருக்கின்றது. அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்மை போன்றவர்களை என்ன செய்வோம், மனசுக்குள்ள ஏதாவது நினைப்போம், ஏதாவது ஒரு மனசுல அந்த ஷைத்தான் உள்ளத்துல போட்டுட்டே இருப்பான். ஆனால் அவர்களுக்கு தூய்மையான அந்த எண்ணம் இருந்ததுனால் அல்லாஹ் எப்படி கண்டிக்கின்றான், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் வழிபடுவர்களாக இருந்தால் வழிபடுங்கள், உண்மையான மூமினாக இருந்தால் அப்படின்னா உடனே அந்த சஹாபி என்ன செய்றாங்க, வச்சுட்டு வந்தாங்க. இப்ப இந்த இது இரண்டாவது வசனம். அதே போன்று இன்னொரு வசனம் இறங்கியது என்னவென்றால், அதாவது அதாவது சஅத் இப்னு அபீ வக்காஸுக்கு ஒரு ஒரு நோய், கடுமையான நோய், மௌத்தாவிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அந்த மாதிரி நேரத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு ஆள் அனுப்பிச்சுடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு. உடனே போறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வருகின்றார்கள். வந்த உடனே சொன்னாங்க, எனக்கு கடுமையான நோயா இருக்குது, மரணித்தால் மரணித்துவிடுவேன் போல தெரிகின்றது, ஆகையால் எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்குது, இந்த சொத்துக்களை நான் என்ன செய்கிறேன், தர்மம் செய்ய போகின்றேன், அதாவது பைத்துல் மால்ல சேர்க்க போகிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மறுத்தாங்க, அப்படி செய்யாத அப்படின்ட்டாங்க.
பாருங்க, அவங்க கொடுக்குறீங்களாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வேணாம்னு சொல்றாங்க. நம்மளா இருந்தா சந்தோஷமா இருந்துருவோம். அப்ப அவங்க சொல்றாங்க, அபு ச- சஅது பின் அபீ வக்காஸ் சொல்றாங்க, நிஸ்ஃபு, இதுல பாதி போல நான் தர்மம் ப- கொடுத்துறேன், பாதி அவங்களுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருந்துச்சு, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான், சொத்து நிறைய இருக்கு. அப்ப இந்த சொத்துல பாதி நான் என்ன செய்றேன், என்னுடைய மகளுக்கு வைத்துக் கொண்டு மீதத்தை இந்த தர்ம சொத்தா நான் பைத்துல் மாலுக்கு வழங்கி விடுகின்றேன் அப்படின்னு அவ அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் மறுத்து விட்டார்கள். அதற்கடுத்து ஃபசுலுசு அப்படின்னாங்க, மூன்றில் ஒரு பகுதி, ஒரு பகுதியை நான் தர்மம் செய்கிறேன், இரண்டு பகுதியை மகளுக்கு வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது பகான பாடு அத்துருது ஜாயிஸ், அதையும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் விருப்பமில்லாமல் சரி அப்படி வேணால் செய்து கொள் என்று அனுமதி வழங்கினார்கள் என்ற செய்தி வருகின்றது. இப்ப இது மூலியமாக ஒரு சட்டத்தை அல்லாஹ் இறக்குகின்றான். அதாவது உங்களுடைய சொத்துக்கள் நீங்கள் தர்ம சொத்தாக எழுத வேண்டும் என்றால் பூரா சொத்துக்கள் எழுதி வைத்து விடாதீர்கள். முதலிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்கள், அந்த சொத்துக்களை கொடுங்கள். மூன்றில் ஒரு பகுதி மட்டும்தான் உங்களுக்கு அனுமதி இருக்குது. இப்ப முழு சொத்தை என்ன செய்யக்கூடாது, நம்ம வசியத்தாக பண்ணி வைத்துக் கூடாது, பைத்துல் மாலுக்கோ பொது ஸ்தாபனங்களுக்கு கொடுக்கக்கூடாது. மூன்றில் ஒரு பகுதி மீத சொத்துக்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அதே போன்று பிள்ளையே இல்லாத ஒருத்தருக்கு நிறைய சொத்து இருக்குது, அப்ப அதை என்ன செய்யறது என்று கேட்கும் பொழுது அப்போதும் அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு விளக்கம் சொன்னார்கள், உங்களுடைய சொத்துக்களை ஒரு மூன்றில் ஒரு பகுதியை மட்டும் நீங்க என்ன செய்ய, தர்ம சொத்தா கொடுத்துட்டு மிச்ச சொத்துக்களை உங்களுடைய உறவுக்காரர்கள் இருப்பாங்கல்ல, நெருங்கிய உறவுக்காரர்கள், அவர்களுக்கு அதை என்ன செய்ய பங்கிட்டு கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஆக இந்த சஅது பின் அபீ வக்காஸ் அவர் சம்பந்தமாக நிறைய வசனங்கள் இறங்கியிருப்பதை இன்னும் அடுத்து சில வசனங்களை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ்.